இந்த பள்ளிக்கூடங்களுக்கு குழந்தைகள் அனுப்புறார்களே, அதுல ஜாஸ்தியா நடக்கிறது. பள்ளிக்கூடங்களுக்கு கல்வி அவசியம் என்று கருதி கொண்டு பெண்களை நம்ம படிக்க அனுப்புறோம். ஆ எம்ஏ பட்டம் வாங்க போகுது, பிஏ வாங்க போகுது, எம்காம் படிக்குதாக்கும், எம்பிஏ படிக்குதாக்கும், என்ஜினியர் படிக்குதாக்கும்னு சொல்லி பெருமையோடு என்ன செய்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை கல்வி கூடங்களுக்கு அனுப்புறோம். கல்வி அவசியம், அது மறுக்கல. ஆனால் கல்வி வந்து எந்த லட்சணத்தில் இங்க இருக்கிறது பாருங்க, எப்படி இருக்கிறது? கல்வியை மட்டும் கத்துக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குதா? இல்ல. கல்வி கற்க போனால் கல்வி கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் அதிகமான பேர் காமுகர்களா இருக்கிறார்கள். கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களா இருக்கிறான். அந்த காலத்தில் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான்னு சொன்ன இஸ்லாத்துல கிடையாது. எழுத்து அறிவிச்சவன் கடவுள்னு சொல்லி இந்து மதத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாரம்பரியத்தில் வந்ததா சொல்லிக் கொள்ளக்கூடியவன் இந்த மாணவிகளை நோட்டம் விட்டு ஏமாத்தி பல வகையில் அவங்கள பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கி, ஒரு தடவை பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கும் போது செல்போன்ல படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இது அங்க காட்டிடுவேன், நெட்ல போட்டுருவேன்னு சொல்லிட்டு அதையே திருப்பி திருப்பி செய்வதும், அதை காட்டி கூட பல பேர்களை சேர்த்து கொண்டு அந்த பெண்களை சீரழிப்பதும். முந்தா நாள் கூட வேலூர் கமிஷனர் ஆபீஸ்ல போய் மூணு பொம்பளைங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எங்களை படம் எடுத்து வச்சுக்கிட்டு முதல் தடவை தப்பு பண்ணிட்டா இவ, அப்புறம் படம் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி திருப்பி என்ன செய்யறான், அவர்களை வந்து பல ஆண்களுக்கும் விருந்தாக ஆக்கி அவங்களை ஒரு ஒரு அளவுக்கு மேல போனவுடனே கம்ப்ளைண்ட் கொடுத்தவனை தேடி திரியிறாங்க, பிடிக்க முடியல. அது ஒரு விஷயம். அது என்ன பேஸ்புக் தொடர்பு. அப்ப இந்த பேஸ்புக் சொல்லி ஏமாத்திக்கிட்டு திரிகிறான். அப்ப மிஸ்கால் கொடுத்து வான்னு சொல்றான், போயிடுறா இவ பாட்டுக்கு. அப்ப சக மாணவர்கள் Co Education வச்சுக்கிட்டு என்ன செய்யறான், கோ ஆணும் பெண்ணும் கலந்து படிக்கணுங்கிறான். கலந்து படிச்சுன்னு படிக்காம செய்யறான். நீங்க பார்த்தாலே தெரியும், ஆணும் பெண்ணு சேர்ந்து படிக்க வச்சீங்கன்னா இந்த ஆம்பளை பசங்க எல்லாம் படிக்கிறானா? இல்ல. எந்த வருஷத்துலயாவது ஒரே வருஷம், போன வருஷம் மட்டும் ஒரு பையன் முதல்ல வந்தான். எந்த வருஷத்துலயாவது பிளஸ் டூலயோ பத்தாம் வகுப்புலயோ ஆம்பளை பிள்ளைங்க ஃபர்ஸ்டா வந்தானா, ரெண்டாவதா வந்தானா, மூணாவதா வந்திருக்கிறானா, பத்து இடத்துல வர்றானா? வரமாட்டேங்கிறான். ஏன் வரமாட்டேங்கிறான்? ஆம்பளை பிள்ளை படிக்க மாட்டான், உங்களோட சேர்த்து வச்சா படிக்க மாட்டான். பொம்பளையோட சேர்த்து உட்கார, அவனை தனியா வச்சு பாருங்க படிப்பான். ஆம்பளை பிள்ளைய கூட பொம்பளையோட உட்கார வச்சீங்கன்னு சொன்னா அதுல எப்படி உட்கார வைக்கிறான்? ஆம்பளைக்கு பேண்டை போட்டு விட்டுட்டு பொம்பளைக்கு மினி கவுனை போட்டு விடுறான், யூனிஃபார்ம். எவ்வளவு அறிவு கட்டவன்னு பாருங்க. கல்வியை கத்துக் கொடுக்குறான். கல்வி கத்துக் கொடுக்கிறவனுக்கு ஆம்பளை கூட மறைக்கணுமா பொம்பளை கூட மறைக்கணுமான்னு தெரியல. பொம்பளைக்கு யூனிஃபார்ம் என்னன்னா தொட தெரியுது, ஆம்பளைக்கு யூனிஃபார்ம் வந்து பேண்ட். அப்ப இவன் தொடைய பாப்பானா பேப்பர் புஸ்தகத்தை பாப்பானா? அங்க ஒன்னா உட்கார வச்சீங்கன்னா அதை தானே சொல்லி கொடுக்குறீங்க பள்ளிக்கூடங்கள்ல. ஒரு பெண்களுக்கு முறையான ஆடை அணிவிக்க சட்டம் போட்டிருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல எல்லாத்துலயும் அப்படிதான் செய்யறாங்க. விளையாட்டுல எடுத்துக்கிறீங்க, இந்த சானியா மிர்சான்னு ஒருத்தி வந்து விளையாடுவா. அது என்ன விளையாட்டு? டென்னிஸ். அது டென்னிஸ் விளையாடுறா. ஆம்பளையும் விளையாடுறான். ஆம்பளை எப்படி ட்ரெஸ் போட்டுருக்கான், அவன் எப்படி போட்டுருக்கான்னு பாருங்களேன். ஒரு விளையாட்டு, ஆம்பளை விளையாடுறான், முக்கா டவுசர் போட்டு முழங்கால் வரைக்கும் டவுசர் போட்டு விளையாடுறான். பொம்பளை விளையாடுறா, அவர் குதிச்சாண்டா சட்டி தெரியுது. என்னங்கடா இது, என்ன என்ன விளங்கி இருக்கிறீங்க? அப்ப பெண்களை போக பொருளாக காட்டுறீங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை கல்விக்கூடத்தில் இருக்குதா இல்லையா?
அது போக இன்னொரு முக்கியமானது விளங்கிக்கிறங்க, எல்லா தாய்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும், எல்லா தகப்பன்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பருவ வயசு எப்ப அடைகிறார்களோ அந்த வயசில் இருந்து பத்தொன்பது வயசு முடிகிற வரைக்கும் நெருப்புல நீந்திர மாதிரி அவர்களை என்ன செய்யணும், கண்காணிக்க வேண்டும். அந்த பருவம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவம். இந்த பதிமூணுல இருந்து வரக்கூடிய உடல்ல ஏற்பட மாற்றங்கள் வரும், பல வித்தியாசங்களை காண்பார்கள். அப்ப பலவிதமான ஒரு குழப்பம், ஏன் இப்படி வருது, என்ன எதிர்ப்பு குழம்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பருவம் அது. அந்த பருவத்துல கேர்ஃபுல்லா கவனமாக கண்காணிக்க தவறினால் எந்த பொம்பளையும் சீரழிஞ்சு போயிருவா. தொழுவுற பொம்பளையா இருப்பா, தகச்சத்தெல்லாம் தொழுவா, குர்ஆன்லாம் ஓதுவா. ஆனால் நீங்க வீட்டுல என்ன செய்வீங்க, உங்க உங்க மகளை எப்படி கூப்பிடுவீங்க? வாடி போடி அப்படி இப்படி என்ன செய்வீங்க? அப்படிதான் கூப்பிடுவீங்க. அப்படியே கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டீங்க. அது கொஞ்சம் வயசு, மூணு வயசு நாலு வயசுல கொஞ்சிருப்பீங்க. அப்ப இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணு, ஒரு ஆம்பளை என்ன செய்வான், அவளை பார்த்துட்டு, ஆ உன் கண்ணு எப்படி இருக்கு தெரியுமா, அவன் மூக்கு இப்படி இருக்கு தெரியுமா, உன் கண்ணா எப்படி இருக்கு தெரியுமாம்பானா அவளுக்கு பயங்கர டிஃபரெண்டா இருக்கும். நம்ம அம்மா வந்து போடி வாடி திட்டுறா, இவன் பேசுறது ரொம்ப இன்பமா இருக்க, இதுலயே அமைங்கிருவாய். இதான் பொம்பளை. இந்த பொம்பளை என்னது, இந்த மாதிரி இந்த சின்ன வயசு பிள்ளைகளை வந்து அவன் புகழ்ந்து பாராட்டி ஏதாவது சொல்லிட்டான்னு சொன்னா ஒரு ஆம்பளை அவளை வர்ணிச்சான்னு வைங்க, முதல்ல கண்ணு மூக்குமா, அப்புறம் எல்லை மீறி எல்லாத்தையும் பேச ஆரம்பிப்பான். கடைசியில் என்ன ஆயிரும், நாசமா போயிரும். அப்ப நீங்க இந்த பெண்களுடைய தன்மை வந்து, எவன் ஒருத்தன் முதல்ல அவன் அழகா இருக்குன்னு அவசியம் கிடையாது, நல்லவனா இருக்குன்னு அவசியம் கிடையாது, சம்பாதிக்கிறவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏதோ ஒண்ணு அவளுக்கு பிடிச்சு போயிரும். பிடிச்சிச்சின்னு சொன்னா அவ்வளவுதான் மேட்ரு. அதுக்கப்புறம் வந்து அம்மா கதறினாலும் சரி, ஆத்தா கதறினாலும் சரி, போய் கோயில்ல போய் தாலி கட்டுறதுக்கு கூட போற ரெடி ஆகி போயிருவான். போய்கிட்டு இருக்கிறான். ஏன் அவருக்கு எல்லாமே ரெண்டாம் பட்சம். ஃபர்ஸ்ட் ஒரு இடம் காலியா வச்சிருப்பாவ, அந்த வயசுல ஃபர்ஸ்ட் இடம் காலி, அது எவனாவது ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருப்பா. அதனால நீங்க பாக்குறீங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க பொம்பளை பிள்ளைய, கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பொம்பளை என்ன ஆகுறா, உம்மா மறந்துடுறா, பாப்பா மறந்துடுறா, ஊரை மறந்துடுறா, அந்த பக்கமே சார்ந்து நிக்கிறா. கல்யாணம் பண்ண தான் நடக்குது. ஆம்பளை அப்படி இருக்க மாட்டேங்கிறான். ஆம்பளைக்கு அம்மா வேணும், வாப்பா வேணும், இங்க இருந்துக்கிறான். நீங்க தாய் தந்தையெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு பெண்ணுக்கு ஏன் இருக்க முடிகிறது? அதான் பெண்ணு. அப்ப நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கையை நமக்கு என்ன காட்டுகிறது? பெண்கள் வந்து ஒரு ஆண்ட்டை ஏமாந்துட்டாங்கன்னு சொன்னா அதோட முடிந்தது. தாயாலையும் தடுக்க இயலாது, தந்தையால தடுக்க இயலாது, பயான்ல தடுக்க இயலாது, அது காலில் விழுந்து கெஞ்சினாலும் தடுக்க இயலாது, இஸ்லாமிய குரானத்தை காட்டி சொன்னாலும் அவளை மாத்த இயலாது. நான் இவனோட தான் போவேன்றுவான், அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி. அப்படி போய் சீரழிஞ்சு நாசமா போன கேஸ் நிறைய. ஏன்னா அவர் தாய் தகப்பன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் நம்ம பாக்குற மாதிரி அவ பாப்பா, நம்ம என்ன பார்ப்போம்? இவன் கோத்திரம் என்ன, குலம் என்ன, அவன் யார், அண்ணன் யாரு, தம்பி யாரு, குடியாரனா, இவன் கல்யாணம் பண்ணா அப்படி இப்படி என்ன ஒன்னு ஒன்னையும் பார்ப்போம். சம்பாதிப்பானா, அவன் அப்பன் யாரு, ஆத்தா யாரு, ரவுடியா, எல்லாத்தையும் பார்ப்போம். இவளுக்கு என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. இவளை ஐஸ் வச்சு புகழ்றான் பாருங்க, அது மட்டும் தான் தெரியும். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் புதல்விகளை வந்து பள்ளிக்கூடம் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருச்சா, அதுக்கப்புறம் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் படிக்க வையுங்கள். இந்த கலந்து படிக்கிறதுக்கு நீங்க அனுப்பினால் எந்த குடும்பத்தில் இருந்தாலும் எவனாலையும் காப்பாற்ற இயலாது. நான் சொல்லுவேன், என்ன வேணாலும் பெரிய தௌஹீத் பிரச்சாரத்துக்கு தலைவராக கூட இருந்துட்டு போ, முடியவே முடியாது. அந்த வாசலை திறந்து ஏன் நீனே கூட்டிகிட்டு போகணும், நீனே கொண்டு விடணும், நீனே வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். அப்படி இருக்கிறியா? ஆட்டோக்காரன்ட்ட அனுப்பி வைக்கிற. நாலு தடவை ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரனா இருப்பான், அஞ்சாவது தடவை வேற ஆளாயிருமா அவன். ஆட்டோக்காரன் நம்பி பொம்பளை புள்ளைய அனுப்பி வைக்கிற, அதோன்னு ஆட்டோக்காரன் ஓடிப்பாங்கிற. ஆட்டுக்கா ஆட்டோக்காரனோட எப்படி ஒருத்தி ஓடுவா? அப்ப நீ நீ செய்யற உனக்கு விளங்கல, பொம்பளை விளங்கல. அந்த எல்லா பொம்பளையும் இல்ல, அந்த பருவம் டீனேஜ் டீனேஜ் பருவம்ங்கிறான் பாருங்க. இந்த டீனேஜ் பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள அந்த பருவம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஆபத்து. இருபதுக்கு பிறகு முதிர்ச்சி அடைவாங்க, ஏமாற மாட்டா, கேர்ஃபுல்லா கவனமா இருப்பாங்க. அந்த பருவத்துல வந்து எம மாட்டினாலும் சரி, கிறுக்கு பையன் மாட்டினா கூட சரின்னு ஓடி போயிருவா. அப்புறம் அதான் அது மட்டும்தான் அவளுக்கு பெருசா தெரியும். இதுதான் பெண்கள், நல்லா விளங்கிக்கிறங்க. அதனால உங்க தாய் இருந்து உங்களுக்கு சம்மதம் கேட்காமலே உங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நீங்க அப்படியே போய் சேர்ந்து செட் ஆகிட்டீங்களா இல்லையா? உங்களுக்கு மேட்டரே கிடையாது. ஒரு ஏதாவது ஒரு ஆம்பளை வேணும், அவ்வளவுதான். அவனுக்கு செட் ஆகிட்டீங்க, அப்படியே போய் இருந்துட்டீங்க. இதுதான் பெண்களுடைய தன்மை என்பதை குடும்ப வாழ்க்கையில பாக்குறீங்க, நடைமுறையில பாக்குறீங்க என்று சொன்னால், அப்ப இந்த படிக்க வைத்தல் என்கிற ஒரு பெயர்ல இதை வந்து ஒரு நம்மை நம்ம தலையில நாமளே கொல்லிக்கட்டையை வச்சு சொரிஞ்சுக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, கொல்லிக்கட்டையை எடுத்து முதுகை சொரிகிற, முதுகு அரிக்கத்தான் சொரியத்தான் வேணும். அதுக்கான கொல்லிக்கட்டையை வச்சு சொரிய முடியுமா? அரிப்புக்கு பதிலாக புண்ணா போயிருமே. அதை செய்து கொண்டு இருக்கும்.